எம்மாடி எம்மாடி உன்னால நான் துடிக்கிறேன், நான் துடிக்கிறேன்.
பழிக்கு பழி.
என்ன கண்ணு கூசுது? என்ன இது?
மின்மினி பூச்சியா?
மின்மினி பூச்சிக்கு பிடக்கில பல்ப் எரியும்ல, அந்த லைட்.
மின்மினி பூச்சிக்கு இவ்வளவு பெருசா எரியுதா?
பேபி, நேற்று நைட்டு நீ மாடிக்கு வந்தியா?
ஆமா, எதுக்கு கேக்குற?
ஓ அப்படியா, அதான் நேற்று நைட்டு ரெண்டு நிலவு தெரிஞ்சுச்சா?
கேக்குறவன் கேன பையனா கேபேல நெய் வடியுதுங்கிறான் பாரு.
பேபி, இங்க ஒரு பேட் வைப்ரேஷனா இருக்கு, நான் அப்புறம் பேசுறேன்.
டேய், நம்ம கண்ணுக்கு அழகா தெரியுற மயில் இருக்க கூட மயிலோட கண்ணுக்கு என்னவா தெரியும்? ஆ, அவ்வளவுதான், ரொம்ப ஆடாத.
இப்போ அவன் கேட்டதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம்?
பஞ்சு நல்லா இருக்கான்னு மட்டும் பார்க்கணும், அதுக்குள்ள ஆராய்ச்சி பண்ணக்கூடாது.
என் வாழ்க்கையில் இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க?
நிறைய பேர் வந்து கமாண்ட்ல கேக்குறீங்க, நிச்சயம் மேரேஜ் பண்ணிக்கலாமான்னு சொல்லிட்டு. கண்டிப்பா எனக்கு வந்து என்னோட கண்டிஷன் வந்து சோ நல்லா வசதியா இருக்கணும். சோ நான் எங்க
I like you.
Hey, maintenance ஜாஸ்தி.
ஆனா வண்டி ஓட்டுறதுக்கு ஸ்மூத்தா இருக்குமே.
போனாலும் எங்க வந்தாலும் என்னை யாரும் எதுவும் கேட்க கூடாது. எனக்கு டென் ஓ கிளாக் வந்து காப்பி போட்டு என்னை எழுப்பணும். சோ அப்படிப்பட்ட மாப்பிள்ளை தான் தெரியும். இந்த கண்டிஷன்லாம் ஓகேனா சொல்லுங்க, பண்ணிக்கலாம் உடனே.
இது ஓன் போர்டுல டீ போர்டுனே ஆல் இந்தியா பர்மிட்னே.
யாருடா யாருடா நீ? எங்க இருந்துடா வந்த?
யாரா இவன்? கலர் ஜெராக்ஸ் எடுத்த காட்ஸ் இல்லாம இருக்கான்.
இடுப்பில் உள்ள மடிப்புக்குள்ள மாட்டிக்கிட்டே மானே.
அப்படி அதுகிட்ட எதை பார்த்து மாங்கின?
சங்கு கழுத்து உடுக்கை இட
செருப்பால் அடிப்ப கைய மடக்கு.
அதுக்கு தானே இழுத்து இப்ப போட்டுக்கிட்டேன் நானே.
தெரியாது. இந்த ஆங்கிலிக்க சொந்தக்காரர் இவர்தான்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி Dress நான் போட்டா எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
பச்சையா சொல்றியே, கலிகாலண்டா. ரெண்டாயிரத்துல உலகம் அழிய போகுதுன்னு இயேசுநாதர் சொன்னார், அத நான் நம்பல.
ஆக மொத்தத்துல இந்த கதையில ஒரு பொம்பளையும் பொம்பளையா இல்ல,
ஒத்து போட்டு ஆடுற மாதிரி இருக்கும். எல்லாருமே ரசிச்சு பாப்பாங்க, ருசிச்சு பாப்பாங்க. மக்கள் நீங்க ரசிச்சு ருசிச்சு பாப்பீங்க தானே? இவ்வளவு
நல்லா இருக்கும் தானே? இந்த Dress போட்டா எனக்கு எப்படி இருக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க பாக்கலாம்.
கமெண்ட் பண்ணுவீங்க இவளுக்கு.
உங்களுக்கு எல்லாம் எப்படி அப்படி ஆம்பளை வளர்த்து போடலாம்னு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இல்ல?
இவன் நம்மாளுடா.
நான் பைத்தியம்.
நானும் பைத்தியம்.
சரி, நானும் பைத்தியம் தான்.
ஏய், நீயும் பைத்தியம் எனக்கு தெரியும், கையை வச்சிரு.
ஒரு ஃபிகர் கூட நம்ம டேஸ்டுக்கு இல்லையே.
I mean sir.
சொர்க்க வாசல் கதவு உனக்கு கிட்டத்தானே இருக்கு.
வாழைப்பழம் எல்லா சீசன்லயும் கிடைக்கும், ஆனா மாம்பழம் கிடைக்கவே கிடைக்காது.
உள்ள வந்து பாரு, கிடைக்கும் தேவைப்பட்ட சரக்கு.
ஐயோ ஐயோ.
எப்படி?
வண்டி டிவி கட்ட பணம் இல்லைன்னு சொன்னோன்னா நீங்க எல்லாம் பணம் போட்டு விட்டீங்க. ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபா வந்திருக்குதுங்க. ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக நான் கடமைப்பட்டேன்.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியறான்.
ஆமா, செல்ஃபி.
இப்படி வேண்டாம், இப்படி நின்னு.
நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு. வேற ஃபில்டர் மட்டும் போட.
ஃபில்டரா?
இத பாரு விநாயகம், பொண்ணுங்களை டேக்கிள் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா உங்க சுபாவமே ஒரு மாதிரி.
ஓகேவா?
என்னடா நினைச்சிட்டு இருக்கான் மனசுல? ஓவரா பண்ணிட்டு இருக்கிறா.
ஏய் திருடன் திருடன் திருடன்.
ப்ரோ சீக்கிரம் போய் புடிங்க ப்ரோ. அண்ணா ஹெல்ப் பண்ண புடிங்கண்ணா. பேபி ஹெல்ப் பண்ணுங்க பேபி.
தேம்பாறு ஓட்டம் மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே, அப்படி ஒரு ஓட்டம். அந்த
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான உறுதிமொழி: சரக்கு சிகரெட் பொண்ணுங்க பின்னாடி கை.
அடிக்க மாட்டோம், குடிக்க மாட்டோம், சுத்த மாட்டோம்,
பயப்படக்கூடாது, நான் இருக்கிறேன். என் என்னமாடா நீ?
அடிச்சு போட்டா அஞ்சு ஊர் சாப்பிடலாம், ஆனா பொண்ணா.
என் மேல அவ்வளவு பாசமா?
பாசம்லாம் ஒண்ணும் கிடையாது, என்னால திங்க முடியல.
நீ குடிப்பியாடா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு.
என்ன என்ன கனவு கண்டாயோ சாமி.
இந்த வருஷம் தூங்குனா அடுத்த வருஷம் தான் எந்திரிப்பேன் தெரியுமா?
இதெல்லாம் ஒரு காமெடி பண்ணிட்டு இருக்க.
இந்த ட்ரிப் அடி கொஞ்சம் ஓவரா.
மாப்ள உனக்கு தான் ஹாப்பி நியூ இயர் வாழ்த்துக்கள்.
தார்லயே மனுஷன் மாதிரி ஒரு சிலை செஞ்சு வச்சிருக்காங்க.
ஆனா வாய் செய்யும் போது தார் தீந்து போச்சு போல இருக்கு, அதான் அந்த ஏரியா மட்டும் கொஞ்சம் டேமேஜ் ஆயிருக்கு.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
You look very beautiful. <laughs> You very nice, uh, very pretty, very nice dress. And you.